Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன். ஒவ்வொரு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் நம்ம வந்து ஜார்ஜியன் கேலண்டர் அப்படின்றது ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடிலாம் வந்து பாருங்க, மகர சங்கராந்தி, அதாவது சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் காலம், இந்த காலகட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி விழாவா கொண்டாடுவாங்க, பண்டிகையா கொண்டாடுவாங்க. அந்த மகர சங்கராந்திக்குனே ஒரு புருஷன் அப்படின்றது இருக்கான். இந்த முறை அந்த மகர சங்கராந்தி புருஷன் பேர் என்ன அப்படின்னா மந்தன். அவன் என்ன வாகனத்துல வரான், என்ன ஆயுதம் ஏந்தி வரான், அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த திக்கு நோக்கி வரான், எந்த நாள், எந்த நட்சத்திரம், எந்த ராசியில வந்து பாத்தீங்கன்னா அவன் உதிக்கிறான் அப்படின்றத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன இந்த வருஷம் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எது எதுல கவனமா இருக்கணும், இப்படி பலவிதமான பலன்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பாருங்க, கொங்கு இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மகர சங்கராந்தி புருஷனோட பலன்கள் தான் வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பழமையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். 2000 வருடத்துக்கும் மேலாக இந்த பலன்களை தான் ஃபாலோ பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கூட சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இப்ப வந்து பாருங்க, இந்த பொங்கல் அப்படி வருது அப்படின்னா அன்றைய தினம் காலையில போயிட்டு பக்கத்துல ஆஞ்சநேயர் கோயில் இருக்கா, விநாயகர் கோயில் இருக்கா, அங்க போயிட்டு ஐயர்கிட்ட பெரியவங்க கேட்பாங்க. இப்ப எங்க பாட்டி எல்லாம் கேட்டதை நான் பார்த்திருக்கேன், என்னங்க இந்த முறை மகர சங்கராந்தி புருஷன் என்ன ஒரு ரூபத்துல வரா, என்ன வாகனம் ஏந்தி வரா, இந்த மாதிரி. இப்ப என் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பேத்தி வந்து ரிஷபராசி, ரிஷபராசிக்கு எப்படி இருக்கு, ஏன் இன்னொரு பேத்தி மேஷராசி, மேஷராசிக்கு எப்படி இருக்கு, இப்படி எல்லாம் வந்து பலன் கேட்டு வருவாங்க. நீங்களும் அதை வந்து கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்படாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஒரு பழமையான பலன்களை அறியக்கூடிய ஒரு விஷயம் இது அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க ராசிக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த வருஷத்துக்கு மகர சங்கராந்தி புருஷன் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறான், என்னென்ன மாதிரி பலன்கள் சொல்றான் அப்படின்றத சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, முயற்சிகள் வெற்றி தரும். என்ன முயற்சினாலும் செய்யுங்க, எது வேணா ஆசைப்படுங்க, அதுக்காக தேவையில்லாத ஆசைப்பட்டு Deepa Arulalan சொன்னாங்கன்னு சொல்லாதீங்க. அதாவது நியாயமான ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு தீவிரமா முயற்சி செய்றீங்க அப்படின்னா அந்த முயற்சி வெற்றி அப்படின்றத கொடுக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பயணம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாரு. பயணம் அதிகரிக்கும் அப்படின்னும் போது நம்ம வந்து ஃபேமிலியோட டூருக்கு போகலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா வேலை நிமித்தமா நம்ம வந்து போற மாதிரி இருக்கலாம், இல்ல சின்ன சின்ன விஷயங்கள் எங்களுக்கு ஊர்ல வந்து பாருங்க இப்ப வேலை இருக்கு, அதை சார்ந்து நாங்க வந்து பயணம் போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. ஏதோ ஒரு காரணத்தினால நீங்க நிறைய டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படின்றது இதையும் வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி புருஷன் சொல்றாரு. அதே மாதிரி சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு கிட்டும் அப்படிங்கிறாங்க. உங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியினோட சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்றாரு. மன அமைதி தேவை. இந்த மன அமைதி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பிரதானமா சொல்றாங்க. மன அமைதி தேவை. மிதுனம் மனசை வந்து குழப்பப்படாம, ஸ்ட்ரெஸ் ஆகாம, டென்ஷன் ஆகாம அமைதியா இருக்கணும் அப்படின்றது சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பொதுவா வந்து பாருங்க, இந்த வருஷம் நீங்க என்ன வேலை செய்றீங்க அப்படின்னாலும் ஒரு ஆள் ரெண்டு ஆள் வேலை செய்றீங்க அப்படின்னும் போது அதுல நம்மளுக்கு பெருத்த முன்னேற்றம், அந்த வேலை வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லம்மா நான் வேலை எல்லாம் பெருசா வந்து பாத்தீங்கன்னா செஞ்சு முடிச்சு நான் ஒரு பெரிய முதலாளி, எனக்கு வந்து நிறைய வசதி வாய்ப்பு இருக்கு, நான் கால் மேல கால் போட்டுட்டு உட்கார்ந்துட்டு அந்த தொழிலை பாத்துக்கிறேன் அப்படின்னா உங்களோட மூளையாவது ஃபுல் ஃபிளெட்ஜா வேலை செய்யணும். இல்ல நீங்க எதுவுமே செய்யாம அமைதியா இருக்கீங்க அப்படின்னா பெருத்த முன்னேற்றம் அப்படின்றது தொழில நடக்காது. ஆக நீங்க எந்த அளவுக்கு தொழிலை முன்னேற்றி கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உழைப்பு அப்படின்றத மூலதனமா போடுங்க, போடுறீங்க அப்படின்னா நல்லது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வெளிநாடு போறதுக்கான பிராப்தம், வெளிநாடு போய் தொழில் துவங்கறதுக்கான பிராப்தம், வெளிநாடு போயிட்டு ஒரு வேலை செய்யறதுக்கான பிராப்தம், வேலை கிடைக்கிறதுக்கான விசா கிடைக்கிறதுக்கான பிராப்தம் இருக்கு. வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கான ஒரு பிராப்தம், வெளிநாடு டூர் போறதுக்கு இங்கே இருந்து நேரா போயிட்டு நான் பத்துமலை முருகனை போய் பார்த்துட்டு வந்தேயா, கதிர்காம முருகனை போய் பார்த்துட்டு வந்தேயா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குன்னா இதுக்கு அப்பா முழு சப்போர்ட்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பிள்ளைங்க இப்ப MBBS முடிச்சுட்டாங்க, MD வெளிநாட்டுல படிக்க போறாங்க, அப்ளை பண்றாங்க அப்படின்னு ரொம்ப அழகா கிடைச்சிடும். சோ ஃபாரின்ல போயிட்டு படிக்கிறதுக்கான, ஃபாரின்ல வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்றதுக்கான பிராப்தமும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். தம்பி தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா அவங்கள நீங்க வெளிநாடு காசு செலவு பண்ணி படிக்க அமைக்கிறதுக்காக அனுப்புறதுக்கான ஒரு பிராப்தம் உண்டு. தம்பி தங்கச்சி வெளிநாடு போவாங்க, அப்ப நம்ம பெருமையா சொல்லிக்கலாம், என் தங்கச்சி யூஎஸ்ல இருக்காப்பா, என் தம்பி வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியால இருக்காப்பா அப்படின்னு பெருமையா சொல்லிக்கலாம். ஆனா நமக்கும் நம்ம இளைய சகோதரத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்யோன்யம் அப்படின்றது கம்மியாகும். அவங்க சப்போர்ட்டிவா இருக்காங்க அப்படின்னால அவங்க கூட என்னால நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு அமைப்பு உண்டுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத சேர்க்கை அப்படின்றது வரும். ஏமா சேர்க்கை வருது, அது தேவையான சேர்க்கையா தேவையில்லாம சேர்க்கையா எப்படிமா தெரியும் அப்படின்னா அது எந்த சேர்க்கையானா இருக்கட்டும்ங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்றது வெளியே சொல்லாதீங்க. அதே மாதிரி உங்க ரகசியங்களை தயவு செஞ்சு வெளியே சொல்லாதீங்க. பொதுவாவே மிதுனத்துக்கு இரட்டைத்தன்மை அப்படின்றது உண்டு. ஒரு விஷயத்த மேக்சிமம் அவங்களே சொல்ல மாட்டாங்க, இந்த காலகட்டத்துல அவங்கள அறியாம அவங்க சொல்லிடுவாங்க. ஒண்ணு சொல்லுவாங்க, ஒண்ணு செய்வாங்க, ஒண்ணு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த காலகட்டம் என்ன நினைக்கிறாங்களோ அதே தான் சொல்லுவாங்க, என்ன சொல்றாங்களோ அதே தான் செய்வாங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் இதை அவங்களோட நண்பர்களோடையும் பகிர்வாங்க. பகிரும் போது நம்ம கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் எல்லாமே இருக்குங்க. கையில காசு நடமாட்டம் இருந்துட்டே இருக்கு. ஒரு சிலருக்கு நல்ல காசு நடமாட்டம் இருக்குங்க. குடும்பத்துல நல்ல வந்து வசதி வாய்ப்பு, பிள்ளைங்களை முதல்ல இருந்ததை விட இப்ப ரொம்ப வசதியா என்னால வந்து வளர்க்க முடியுது, அதுக்கு என் தொழில் முன்னேறி இருக்கிறது தான் காரணம், அப்படியும் ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா பெரிய லெவல்ல யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அதை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும். யாரு நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு சிபாரிசு அப்படின்றது பண்ணாதீங்க. சிபாரிசு பண்றீங்க அப்படின் போது அவங்க ஏதாவது தப்பு தண்டா செஞ்சுட்டாங்கன்னா நீங்க தானே சொன்னீங்க அப்படின்னு நம்ம மேல கை திருப்புறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி கடன் இல்லாத, எதிரி இல்லாத, நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை வரணும் அப்படின்ற ஒரு பிராப்தம் இருக்கு. ஆக கடன் இல்லாத, எதிரி இல்லாத, நோய் இல்லாத அப்படின்னும் போது முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மன அமைதியை வச்சுக்கோங்க. மன அமைதி இல்லைன்னா எல்லா நோயும் வந்துரும். அதை நம்ம வந்து மைண்டை ஃப்ரீயா வச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நல்ல எக்ஸசைஸ், நிம்மதியா இருக்கும் அப்படின்னா இந்த கடன் நோய் எதிரி இல்லாத ஒரு வாழ்க்கை அழகா கிடைச்சிடும். அதே மாதிரி எனக்கு வந்து பாருங்க, ஒரு என் ஹிடன் ரிலேஷன்ஷிப் இருக்குங்க, எங்க குடும்பத்துக்கு தெரியாம ஒரு உறவு முறை இருக்கு, ரகசிய உறவு இருக்கு அப்படின்னா அதுல வெளியே வந்துடும், வெளியே தெரிஞ்சுடுமோ, அந்த ரகசிய உறவு வெளியே வந்துருமோன்ற பயம் இருக்குங்க அப்படின்னா பெருசா பயப்படாதீங்க, வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியும் மீறி வெளியே வரா மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த ரகசிய உறவு கிட்ட முதல்ல எந்த அளவுக்கு அந்யோன்யமா பாசமா அன்பா பழகுனீங்களோ அதே மாதிரி அந்யோன்யமா பாசமா அன்பா பழகுறீங்க அப்படின் போது வெளியே தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் இருக்குங்க. பொதுவா வந்து பாருங்க, நிறைய உழைக்கிறோம், பெரிய அளவு டெவலப் ஆகுறோம், நல்லா வந்து முன்னேற்றம் அடைகிறோம், நல்ல லாபத்தை சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வேலை பளுவும் இருக்கதான் செய்யும். அந்த வேலை பளுவை இஷ்டப்பட்டு வேலை செய்யுங்க. கஷ்டப்பட்டு வேலை செய்யறதை விட இஷ்டப்பட்டு வேலை செய்யறீங்க அப்படின்னா முன்னேற்றம் அப்படின்றது உறுதி. ஆக நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த வருடம் இனிமையான வருடம் அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா நாங்க வந்து என் பிள்ளை வந்து MBBS நீட் எழுதுதுமா, பிள்ளைக்கு MBBS seat கிடைக்குமா, ஆல்ரெடி எங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுமா, அடுத்து வர ஒரு மனைவி ஒரு வரன் நல்ல வரனா அமையுமா, குழந்தை இல்ல அப்படின்னு ரொம்ப நாளா வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த காலகட்டம் நாங்க குழந்தையின்மைக்கு பண்ற வைத்தியம் சக்சஸ் ஆகுமா, பூர்வீக சொத்து இருக்கு, அது கோர்ட்ல இருக்கு, அந்த ஜட்ஜ்மெண்ட் எங்களுக்கு ஃபேவரா வருமா, இப்படி பல கேள்விகளுக்கு தீர்வு எது அப்படின்னா உங்க சுய ஜாதகம். உங்க சுய ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரி பல கேள்விகள் சூக்ஷ்மமான விஷயங்களுக்கும் தீர்வு அப்படின்றது சொல்லிட முடியும். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கணும், உங்களோட horoscope பை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.